அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி குழந்தைங்களோட வயிற்றுல எந்த பிரச்சனைகளும் வராமல் இருக்கிறதுக்கும், அவங்களுக்கு நல்ல ஜீரணமாகிறதுக்கும், கண்களை பாதுகாக்கிறதுக்கும் ஒரு ஈஸியான வழி என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. கண்கள் வந்து குழந்தைங்களுக்கு நிறைய டிவி ஃபோன்லாம் பார்ப்பாங்க. நம்ம எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்கள நம்ம ஈஸியாக கண்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாக்கலாம். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டு பொருள் தாங்க இதுக்கு தேவை. ஒன்று வந்து சோம்பு, இன்னொன்று வந்து கல்கண்டு. சோம்பு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வயிற்றுல எந்த பிரச்சனையுமே வராது. நம்ம தினமும் கூட குழந்தைங்களுக்கு எல்லா உணவுலையும் கொஞ்சம் கொஞ்சம் சோம்பு சேர்த்து கொடுக்கலாம். எந்த பிரச்சனையும் வயிற்றுல வராது. கல்கண்டு வந்து நல்ல ஒரு ஜீரண சக்தியை அதிகரிக்கும். இதனால் நல்ல ஜீரணமானாலும் வயிற்றுல எந்த பிரச்சனையும் இல்லைனாலும் குழந்தைங்களுக்கு நல்ல பசி எடுக்கும், அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இந்த சோம்பையும் இந்த கல்கண்டையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு சலிச்சுட்டு இந்த தொக்கெல்லாம் இல்லாமல் பவுடர் பண்ணி நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா அரைச்சிட்டு சலிச்சு இந்த மாதிரி பவுடர் ஆக்கி வச்சுருக்கேன். சோம்பும் கல்கண்டும் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற பொருட்கள் தான். நம்ம கண்டிப்பாக உணவில் சேர்க்கறதுக்கு இதை வச்சுருப்போம். இதை எப்படி கொடுக்கணுன்னா, இது வந்து எல்லாருக்குமே கொடுக்கலாங்க. 1 வயசு குழந்தையிலேருந்து ஒரு 3 வயசு குழந்தைங்க வரைக்கும் இந்த அளவுக்கும், 3 வயசுலேருந்து 6 வயசு குழந்தைங்களுக்கு இந்த அளவுக்கும், அதோட 6 வயசு குழந்தைங்கள்லேருந்து ஒரு 12 வயசு 10 வயசு குழந்தைங்க வரைக்கும் இந்த அளவுக்கு கொடுக்கலாம். ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு இந்த அளவுக்கு கொடுக்கலாம். கண்ணாடி போட்டிருந்தாலுமே பசங்க வந்து இதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமே கண்ணாடி போட தேவையில்லாமல் அளவுக்கு இது நல்ல ஒரு எஃபெக்டாக இருக்கும். இது பெரியவங்களுக்கு இந்த அளவுக்கும் கொடுக்கலாம். இதை வந்து சூடான பாலில் இதை சேர்த்துட்டு குழந்தைங்க எந்த அளவுக்கு பால் குடிப்பாங்களோ அந்த அளவுக்கு பாலில் இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு ஒரு தடவைன்னு சொல்லி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு 2 வீக்ஸ் வரைக்கும் கொடுத்து பாருங்கள். கண்ணாடி போட்டிருக்கவங்க அதுக்கப்புறம் அந்த ஐ டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த பவர் வந்து கம்மியாகும். கண்டிப்பாக நல்ல ஒரு கண்ணாடியே உங்களுக்கு தேவையில்லாத அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.